bhogi பண்டிகை. bhogi பண்டிகை தமிழ் மக்களின் பாரம்பரிய திருநாள்களில் ஒன்றாகும். இது தைப்பொங்கல் விழாவின் முதல் நாளாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக ஜனவரி 13 அல்லது 14ஆம் தேதி, தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் நாளுக்கு முந்தைய நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகைக்கு பல்வேறு ஆன்மீக, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவங்கள் உள்ளன. bhogi பண்டிகையின் முக்கியத்துவம். 1. பழையதை விடுத்து புதியதை வரவேற்பது. bhogi என்பது பழையதை தள்ளி புதியதை வரவேற்கும் நாள் என்பதை குறிக்கிறது. பழைய பொருட்களை, தேவையில்லாத விஷயங்களை மற்றும் இதயத்திலுள்ள தொல்லைகளை விலக்கி புதிய உணர்வுடன் வாழத் தொடங்கும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. 2. வீட்டு சுத்தம் மற்றும் தொலைவு போக்கு. இன்றைய நாளில் மக்கள் தங்கள் வீடுகளில் உள்ள தேவையில்லாத பழைய பொருட்களை அகற்றி சுத்தமாக்குகின்றனர். இதை bhogi மேடு என்கிறோம். அதாவது எரிபொருளாக எரிக்கப்படும் இடங்கள். 3. ஐயனார் வழிபாடு. பல இடங்களில் விளை நிலங்களின் கடவுள் ஐயனார் அல்லது தேவபோவியின் வழிபாடு நடைபெறுகிறது. இதன் மூலம் சூரிய பகவான் மற்றும் விவசாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறார்கள். 4. வளர்ச்சியின் ஆரம்பம். தமிழர்கள் விவசாயம் மற்றும் இயற்கையுடன் நேரடியாக சம்பந்தப்பட்ட மக்களாக இருப்பதால் bhogi பண்டிகை புதுமையை மற்றும் வளத்தை வரவேற்கும் நாளாக கருதப்படுகிறது. பண்டிகை வழக்கங்கள். 1. பழைய பொருட்கள் எரிப்பு. முன்னர் உபயோகமற்ற பொருட்களை அகற்றி புதுமையை வரவேற்கும் சின்னமாக தொலைவு போக்கு செய்யப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதிப்பு குறைப்பதற்காக இப்போது பசுமையான முறைகளில் அதை மேற்கொள்வது முக்கியம். 2. கோலங்கள். வீட்டு முன் அழகிய கோலங்கள் போடுவது வழக்கம். சிலர் பூக்களையும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தாலும் கோலம் இழைக்கிறார்கள். 3. இயற்கையை கௌரவிக்கும் செயல்கள். விவசாயத்தை துவங்கும் நாளாகவும் மழையை வரவேற்கும் நாளாகவும் bhogi கொண்டாடப்படுகிறது. 4. உணவுகள். பலகாரம், போண்டி மற்றும் பொங்கலுக்கு தயாராக பல வகையான உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. பகுத்தறிவு மற்றும் பசுமை பண்டிகை. இன்று மக்கள் சுத்தமான மற்றும் சுற்றுச்சூழல் நன்மை பயக்கும் முறையில் bhogi கொண்டாட வேண்டிய அவசியம் உள்ளது.
புகை மற்றும் எரிப்புகளை தவிர்த்து புதிய சுத்தம் மற்றும் ஒழுங்குமுறை மூலம் பண்டிகையை அனுசரிக்கலாம். bhogi பண்டிகை என்பது வாழ்க்கையில் நம்பிக்கை, புதுமை மற்றும் நல்ல மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் அழகான திருநாள். bhogi பண்டிகை நல்வாழ்த்துகள். நாளை உங்களது வெற்றி நட்சத்திரமாய் ஒளிரட்டும்.